என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து, உன்னுடைய கண்ணீருக்கான தேவைகள் எல்லாம் முடிந்து, இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்றது. ஒரே ஒரு முறை உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டுவிடு. அப்படி நீ கேட்பதற்கு காலதாமதமாகும் என்றாலும் பரவாயில்லை, உன் அம்மா நான் உனக்காக இங்கே காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையிடம் நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லி முடிக்கும் வரை நிச்சயமாக ஒருபோதும் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்கள் உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து பறித்தெடுத்த பொழுதெல்லாம் நான் அந்த இடத்தில் உன் முன்னால் நின்று உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கின்றேன். யாரெல்லாமோ உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு வேதனைகளை கொடுத்த பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் நான் நின்று உன்னுடைய நம்பிக்கையை மீட்டெடுத்திருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு கொடுத்திட்ட பல கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து அம்மா மிக பெரியதொரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே மாற்றிவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தால் அது முடியும். நீ நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி வர முடியும். நீ நினைத்தால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். இந்த நொடி இந்த நேரம் நான் உன்னோடு உனக்காக வருகின்ற இந்த காலகட்டங்களை எல்லாம் புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடப்பது எல்லாமும் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்னாலும் என் குழந்தைக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டிய உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருப்பங்கள் நடக்கத்தான் செய்கின்றதல்லவா? அதை இல்லை என்று நான் ஒருபோதும் மறுத்துவிடவில்லை. வெவ்வேறு விதமான எண்ணங்களும் வெவ்வேறு விதமான சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை மிகுந்த அளவில் வேதனைப்படுத்தி விட்டது என்பதனையும் நான் அறிவேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் பொய் சொல்லி தப்பிக்க நினைக்கக்கூடாது. உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டால் போதும். ஏனென்றால் பொய் ஒருபோதும் வாழவிடாது, உண்மை ஒருபோதும் ஒருவரை சாக விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தூய்மையாகவும் பொறுமையாகவும் எந்த ஒரு செயலிலும் விடாமுயற்சியோடும் ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த நற்குணங்களோடு சேர்ந்து அன்பும் வந்துவிட்டது என்றால் இந்த உலகமே சொர்க்கமாகிவிடும். இந்த உலகமே ஒருவருக்கு சொர்க்கமாக நிச்சயமாக மாறுவதை கண்கூடாக காணவும் முடியும். எந்த ஒரு உறவிலும் சரி, ஒருவரை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படி நிரூபிக்க வேண்டிய நிலை ஒரு முறை வருகிறது என்றால் நிச்சயமாக மௌனமாக அதை விட்டு நீ விலகி விடுவதுதான் நல்லது. ஏனென்றால் அங்கு அவமானப்படுவது உன்னுடைய பெயரோ அல்லது உன்னுடைய மரியாதையோ கிடையாது. நீ அவர்களிடம் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் செலுத்திய அந்த அன்புதான் அங்கு அவமானப்படுத்தப்படுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நொடியிலும் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உனக்கு மிகுதியான நம்பிக்கைகளை என்னாலும் கொடுத்து கொண்டே இருக்கும். நீ முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று விரும்புவாயானால் யாரோடும் எதற்கெடுத்தாலும் சண்டை போடாதே. அதில் உனக்குரிய நேரம்தான் வீணாகி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவது தானே நல்லது. உண்மை என்றால் இதை என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் நீ பின்பற்றி கொண்டே இரு. நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைக்க நினைத்தால் அது உனக்குத்தான் நஷ்டத்தை உருவாக்கும். அதுபோலத்தான் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தேடிக்கொண்டே இருந்தாயானால் அல்லது அங்கே பிரச்சனைகளையே செய்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய நேரமும் வீணாகின்றது, உன்னுடைய மன வலிமையும் உன்னுடைய நம்பிக்கையும் வீணாகி விடுகின்றது என்பதனை மறந்து விடாதே. உன்னால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்ற உன்னுடைய எண்ணம் அங்கேயே அடிபட்டு விடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எப்பொழுதுமே தூக்கம் வேண்டும், நிம்மதி வேண்டும், பாசம் வேண்டும், அன்பு வேண்டும் என்று சொல்கின்ற என் குழந்தை, இந்த நான்கையும் நம் மீது ஒரு சேர கொடுக்கின்ற ஒரு நல்ல உறவு வேண்டும் என்று சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்கின்ற இந்த விஷயத்தை கூட அம்மா புரிந்து கொள்ள முடியாதவள் அல்ல. நல்லதொரு தூக்கம் வர வேண்டும் என்றால் மனதிற்கு நிம்மதியான ஒரு உறவு நம்மோடு இருக்க வேண்டும். மனதிற்கு நிம்மதி வேண்டும் என்றால் நிச்சயமாக எப்பொழுதுமே மனதளவில் உன்னை பொறுமையாக வைத்திருக்க வேண்டும்.
பாசம் வேண்டும் என்றால் உண்மையான அன்பை கொடுக்க வேண்டும். அன்பு வேண்டும் என்றால் அந்த அன்பிற்கு நாம் நிச்சயமாக உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாமுமே உனக்கு வேண்டுமே தவிர அவைகளுக்கெல்லாம் உன்னை வேண்டாம் என்று சொல்கிறது என்று சொல்லி கலங்காதே. என்னவிருந்தாலும் எந்த விஷயங்கள் வந்தாலும் அத்தனையையும் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இங்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கை எப்பொழுதும் எந்த நொடியிலும் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியது போல உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய உறவு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த உறவு உன்னை தேடி வருகிறது எனும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பல நன்மைகள் உனக்கு நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நம்பிக்கை கொண்ட விஷயங்கள் உனக்கு நடக்கும். உன்னை சுற்றி யார் வரும் பொழுதும் நீ எதற்காகவும் மனம் கலக்கமடையாமல் நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கு மற்றவர்கள் மத்தியில் சரியான மரியாதை கிடைக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையை, எதையுமே நாம் தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். யாரை பார்த்தும் இங்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தவறை செய்திருந்தோமானால் மட்டும்தான் சற்று நீ என்னவென்று யோசிக்க வேண்டுமே தவிர மற்றபடி எந்த தவறும் செய்யாத பொழுது தேவையில்லாத விஷயங்களை நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அங்கு ஏதோ ஒரு இடத்தில் உன் கவனம் திசை திரும்பிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசையோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கட்டும். உன்னை சுற்றி வருகின்ற நேரங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் என்று இவை எல்லாமும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். என் குழந்தையே, உனக்குள் உள்ள இறைவனுக்கு தெரியும் உன்னிடம் இருக்கும் நியாயங்கள். நிம்மதிக்கு யார் இடம் கொடுக்காவிட்டாலும் நம் தெய்வம் நமக்கென்று ஓர் இடம் ஒதுக்கி வைத்திருப்பார் என்பதுதானே. என் குழந்தையே, உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வத்தின் மனதில் உண்டு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக தெய்வம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் இந்த விஷயத்தில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ மீட்டெடுத்திருக்க முடியும். ஆனால் நீ மற்றவர்கள் எல்லோரும் இங்கு என்னென்ன விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதனை சற்று உற்று நோக்கி கவனிக்க தொடங்குகிறாய் அல்லவா? நம்மை காயப்படுத்தியவர்களை திருப்பி காயப்படுத்த ஒரு நிமிடம் போதும், ஒரு வார்த்தை போதும். ஆனால் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சிரித்துவிட்டு கடந்து போக மலையளவு மனோபலம் வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னுடைய மனபலம் என்னவென்று உறுதி செய். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று நீ முடிவெடுத்துக்கொள். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து உன்னை தேடி வருகின்ற நன்மைகளுக்கு வழிவகுத்து கொடு. உன்னை கண்டாலே சந்தோஷம் உன்னை நெருங்க ஆசைப்பட வேண்டும். உன் முகத்தை கண்டாலே சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு உன்னை தேடி வரக்கூடிய எண்ணம் உருவாக வேண்டும். எதையும் இவர்களிடத்தில் நாம் கேட்டால் நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதை விடுத்து நாம் இவர்களை சந்தித்தோமானால் நமக்கு நல்லதே நடக்காது, இவர்களின் முகத்தில் விழித்தோமானால் நம்மால் எந்த ஒரு நன்மைகளையும் பெற முடியாது என்பது போன்ற எண்ணம் ஒருவருக்கு ஒருபோதும் உருவாகக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற நாடகத்தில் நீயும் சேர்ந்து நடிக்காதே. அதற்கு பதிலாக நீ என்னவென்று நிரூபிக்க கொஞ்சம் போராடி கொண்டே இரு. என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டதை விட பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டி தயாராக இருக்கிறது. சில பேரை பார்த்தாலே அவர்களை பேரை கேட்டாலோ எரிச்சல் வரும். ஏன் இவர்களை எல்லாம் பார்த்தால் அடித்து விடலாம் கூட என்று தோன்றும். அப்படி உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்று நீ கண்களை மூடி ஒரு நொடியில் சிந்தித்து பார். நிச்சயமாக இது போன்ற மனிதர்களை எல்லாம் விலக்கி வைப்பதுதான் நல்லது. இவர்களை எல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏனென்றால் தேவையில்லாது இவர்களை எல்லாம் நினைத்து நாம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமானால் வேதனைப்பட்டு கொண்டு நம்மை சுற்றி இருப்பவர்களையும் காயப்படுத்தி கொண்டிருப்போமானால் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தட்டி சென்றுவிடும். என் குழந்தையை, எதையும் எதிர்பார்க்காமல் உன்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் நிச்சயமாக ஒருபோதும் அவர் உன்னை விட்டு செல்ல மாட்டார். ஆனால் நேசிப்பது போல நடித்து தன்னுடைய தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் நிச்சயமாக கடைசி வரையிலும் உன்னோடு தொடர மாட்டார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் உன்னிடத்தில் இருந்து அவர்களுக்கு ஏமாற்றம் கிடைத்துவிட்டது என்றால் நிச்சயமாக அவர்கள் ஒருபோதும் இது போன்ற விஷயங்களை செய்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்முடைய குணத்தைப் போல மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. கைரேகையைப் போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்தோடு தான் இருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் ஒன்று போல குணமோ ஒன்று போல சிந்தனைகளோ கிடையாது. அவரவர் எண்ணங்கள் மாறும், அவரவர் வாழ்க்கையிலும் அத்தனை விஷயங்களும் மாறும். அவர்களின் தேவைக்கு ஏற்ப எல்லாவற்றையும் அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் கொண்ட அன்பினுடைய முடிவு ஏமாற்றம் என்றால் சரி போகட்டும் என்று விட்டுவிடு. உன்னுடைய அன்பு ஒருபோதும் அவர்களை ஏமாற்றவில்லை அல்லவா? நீ ஒருபோதும் அவர்களை ஏமாற்ற நினைக்கவில்லை அல்லவா? அவர்கள் உன்னை ஏமாற்றியதற்கு நீ என்ன செய்ய முடியும்? அது அது அவனவன் செய்த பாவத்தின் பலனாக அவனை போய் சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. பல சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. நல்லது எதுவோ அதுவாகவே நான் மாறுகிறேன். நல்ல விஷயம் எதுவோ அதுவாகவே நான் மாற்றத்தை எடுத்து கொள்கின்றேன். நீ அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை இனிமேலாவது நல்லபடியாக வாழத் தொடங்கு. தீமைகளை எல்லாம் வேரறுத்து நிச்சயமாக நீ படும் இந்த கஷ்டத்தை உன் வருங்கால சந்ததி படக்கூடாது என்பதனை உணர்ந்து நீ அனுபவிக்காத சந்தோஷத்தை எல்லாம் நிச்சயமாக உன் சந்ததிகள் நல்லபடியாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து நீ வெற்றி நடை போடு. உன்னுடைய தயக்கம் உன்னுடைய வருங்கால சந்ததியின் எதிர்காலத்திற்கான முடக்கம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.